கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாள் ஆரோக்கிய வார்த்தைகளால் நம்மை தேற்றுவாராக. ஏசாயா முப்பத்தி இரண்டு பதினேழு இப்படி சொல்லுகிறது: நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். அவனுடைய வார்த்தையை பாருங்க, நீதியின் கிரியை. கிரியை அப்படின்னா நம்முடைய செயல்பாடுகளில் காட்டுகிற தன்மை. அது என்ன செயல்பாடு? நீதியின் கிரியை. நான் எல்லாவற்றிலும் நீதி செய்கிறவன், உண்மை பேசுகிறவன், பரிசுத்தமா இருக்கிறவன், சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி பேசுகிறவன் அல்ல. அவங்ககிட்ட ஒரு மாதிரி பேசணும், இவங்கிட்ட ஒரு மாதிரி பேசணும், அப்படி பேசுகிறவன் அல்ல. அந்த நீதியின் கிரியை வேதவசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, சமாதானம். ரெண்டாவது சொல்லியிருக்கிறது நீதியின் பலன் அமெரிக்கை சுகம் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நீதியாய் வாழக்கூடியவர்களாய் நாம் இருப்போமே என்றால் நமக்கு சமாதானமும் கிடைக்கிறது, அமெரிக்கையான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை. இந்த நாள்ல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற செய்தி அதுதான். அவனே அப்படி பண்ணுதான், இவனே அப்படி பண்றான் அப்படிங்கிறது அல்ல. நீதியாய் நாம் செயல்படும் பொழுது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில மிக ஆச்சரியமான காரியங்களை அற்புதமாக அவர் நடப்பிக்கிறவர், மேன்மையாக அவர் நடப்பிக்கிறவர், மகிமையாக அவர் நடப்பிக்கிறவர். அது நீதியின் கிரியை, நீதியின் பலன். இதை நாம் சுதந்திரிக்கணும். ஆண்டவரே, நீர் விரும்பக்கூடிய நீதியுள்ள வாழ்க்கை நமக்குள்ள இருக்கும் பொழுது ஆண்டவர் சமாதானத்தினால் நம்மை நிரப்புகிறார், அமெரிக்கையான சுகத்தினால் நம்மை அலங்கரிக்கிறார். இப்படி நம்மை நடத்துகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். அதுக்காக நம்ம நீதி செய்யணும், அவ்வளவுதான். நீதியாய் வாழணும், நீதியாய் இருக்கக்கூடிய கர்த்தரை தொடர்ந்து பிடிச்சுக்கிடணும். இப்படி செயல்படும் பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட மகிமையான காரியங்களினால் நம்மை வழி நடத்துகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீதி அப்படின்னு ஒரு பதம் வருகிறதப்பா. நீதியின் கிரியை, நீதியின் பலன். இது எங்களுக்குன்னு நீர் வைத்திருக்கிற ஒரு மேன்மையான காரியம். இதை நாங்கள் அனுபவிக்க எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.